லாஸ்ட் வீடியோவில் 1 HP மோட்டரோட கால்குலேஷன்ஸை டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோவில் எந்த ஃப்ளோருக்கு எந்த HP motor use பண்ணுறது, டேங்க் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி எந்த மோட்டரை சூஸ் பண்ணுறது அண்ட் அதோட கரண்ட் பில்லை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட வீடு ஒரு ஃப்ளோர்னா 0.5 HP motor use பண்ணலாம். இதுவே ரெண்டு ஃப்ளோராக இருந்தால் 1 HP motor use பண்ணலாம். இதுவே 3லேருந்து 4 ஃப்ளோர்னா 1.5லேருந்து 2 HP மோட்டர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுடைய டேங்க் சைஸ்க்கு தகுந்த மாதிரியும் மோட்டரை நீங்கள் டிசைட் பண்ணலாம். 500 லிட்டர்ஸ்க்கு 0.5 HPலேருந்து 1 HP மோட்டரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே ஃபில் ஆகிடும். இதுவே 1000 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டினா 1லேருந்து 1.5 HP நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது 15லேருந்து 25 மினிட்ஸ்லேயே ஃபில் ஆகிடும். இதுவே 2000 லிட்டர்ஸ்னா 1.5 HPலேருந்து 2 HP Motors use பண்ணலாம். இது 25 மினிட்ஸ்லேருந்து 35 மினிட்ஸ்க்குள்ளே ஃபில் ஆகிடும். மந்த்லி யூசேஜ்க்கான எலக்ட்ரிசிட்டி பில்லை பற்றி பார்க்கலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு தடவை மோட்டர் போடுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் 20 நிமிஷம் ஓடுது. அப்போ ரெண்டு டைம்னா 40 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஒன் மந்த்துக்கான கால்குலேஷன்ஸாக பார்க்கலாம். 0.5 HP மோட்டர்னா 7லேருந்து 9 யூனிட் மந்த்லி செலவாகும். இதுக்கான பில் 60 ரூபாயிலிருந்து 80 ரூபாய் ஆகும். இதுவே 1 HP மோட்டர்னா 15லேருந்து 18 யூனிட் செலவாகும். இதுக்கு 120 ரூபாயிலேருந்து 150 ரூபாய் பில் வரும். இதுவே 1.5 HP மோட்டர்னா 22லேருந்து 26 யூனிட் செலவாகும். இதுக்கு 180 ரூபாயிலிருந்து 230 ரூபாய் பில் வரும். 2 HP மோட்டர்னா 30லேருந்து 35 யூனிட் வரும். இதுக்கு 250 ரூபாயிலேருந்து 30 ரூபா செலவாகும். இதுவே 7.5 HP மோட்டர்னா 100 யூனிட் வரும். இதுக்கு 80 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும்.
இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.